ரிஷபராசனையர்களுக்கு வணக்கம். நிகழ இருக்கும் புத்தாண்டு பலன்களாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரிஷபராசிக்கு வேலை, தொழில், பணம், பொருளாதாரம், காதல், திருமணம், குடும்ப வாழ்க்கை, ஆரோக்கியம், ஜோதிடங்கள் ரீதியான கிரக பெயர்ச்சி விளைவுகள் புத்தாண்டில் உங்களுக்கு என்ன மாற்றங்களை வரவைக்க போகுது, இந்த ஆண்டு உங்களுக்கு அதிர்ஷ்டமா சவால்களா என்பதை பற்றி முழு விளக்கத்தையும் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அந்த வகையில நிகழ இருக்கும் புத்தாண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டினுடைய ஆரம்பத்திலேயே ரிஷபராசியை சேர்ந்த கிருத்திகை இரண்டாம் பாதம் முதல் ரோகிணி மிருகசிரீஷ் இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் குடும்ப சூழ்நிலை ரீதியாக ஏற்பட இருக்கு என்று பார்க்கும் போது இந்த புத்தாண்டை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்கு திருதிய குரு வனத்திலே என்றொரு மூதுரை உண்டுங்க. காரணம், ஸ்ரீராமபிரான் தேவி சீதை தம்பி லக்ஷ்மணன் ஆகியோருடன் வனவாசம் சென்ற போது குரு பகவான் அவரது ஜாதகத்தில் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சஞ்சரித்ததா இத்தகைய மூதுரை ஒன்று வழக்கத்தில் ஏற்பட்டுவிட்டது. ஆனால் தற்போது குரு பகவான் மூன்றாம் இடத்திலிருந்து இரண்டாம் இடத்திற்கு பயிற்சியாகி அங்கு வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. அதே தருணத்துல சுகஸ்தானத்தில் கேது அமர்ந்திருப்பதும் குடும்பத்தில் நிம்மதி குறைந்த ஒரு சூழ்நிலை நிலவும் என்பதை எடுத்துக்காட்டுது. அதாவது நிம்மதி குறைந்த சூழ்நிலை என்றால் ஏதாவது ஒரு சலசலப்பு குடும்பத்தில் இருந்து கொண்டே இருக்கும். குறிப்பாக பிள்ளைகள் மத்தியில் என் பொருளை அவன் எடுத்து விட்டான் அல்லது அவன் பொருளை இவள் எடுத்து விட்டாள் என்ற பெயரில் ஒரு சில குழப்பங்களோ அல்லது பெரியவர்கள் ரீதியாக ஒருவருடைய பிள்ளையை மற்றொருவர் கண்டிக்க கூடாது என்று சொல்லக்கூடிய எண்ணங்களாகவோ இருக்கலாங்க. இது மாதிரியான நேரங்கள்ல ரிஷபராசனையர்களான நீங்கள் யாருக்காகவும் எதற்காகவும் பரிந்து பேசாமல் நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்று பொறுமையாக இருப்பது நல்லது. ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த புத்தாண்டில் வருமானத்திற்கு மீறிய செலவுகள் குறைய ஆரம்பிக்கும். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முழுவதுமே ஏதோ ஒரு விதத்தில் செலவுகள் என்பது ஏற்பட்டு கொண்டே இருந்திருக்கும். அதே போல கணவன் மனைவியிடையே உருவாகும் கருத்து வேற்றுமையும் நெருங்கிய உறவினர்களிடையே ஏற்படும் ஒற்றுமை குறைவும் மன நிம்மதியை பாதித்து வந்த நிலையில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டான புத்தாண்டில் இந்த பிரச்சனைகள் அனைத்திற்குமே ஒரு நல்ல தீர்வு உங்களுக்கு கிடைக்க இருக்கு. கணவன் மனைவி இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்குங்க. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வதன் மூலமாக பிள்ளைகளுக்கும் உங்கள் மீதான மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய ஒரு தருணமாகவே இந்த புத்தாண்டு அமையிருக்கு. உற்றார் உறவினர்கள் உங்களை விட்டு விலகி இருந்தவர்களும் கூட உங்களுடைய தற்போதைய நிலையை வைத்து அவர்கள் மீண்டும் பழைய விஷயங்களை மறந்து தேவையில்லாத விஷயங்களை தவிர்த்து உங்களுடன் வந்து இணைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. குறிப்பா ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கலத்திரஸ்தானத்தில் ஏற்பட்டுள்ள சூரியன் செவ்வாயினுடைய சேர்க்கையினால் உஷ்ண சம்பந்தமான உபாதைகளினால் மனைவியினுடைய ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டு மருத்துவ சிகிச்சைகளை மேற்கொள்ள வேண்டியிருந்த நிலையில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டான புத்தாண்டில் மனைவியினுடைய ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களால் காண முடியுங்க. இருந்தாலும் கூட அவர்களுக்கு சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெற்றுக்கொள்வது பெரிய அளவிற்கு மருத்துவ செலவுகள் ஏற்படாமல் இருக்க ஒரு உறுதுணையாக இருக்குங்க. கடந்த ஆண்டு முழுவதுமே ரிஷபராசனையர்களுக்கு குடும்ப பிரச்சனைகளும் பழைய கடன்களும் கவலை அளித்து வந்த நிலையில புத்தாண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டினுடைய ஆரம்பத்திலேயே உங்களுடைய பழைய கடன்களை அடைப்பதற்கான வழி பிறக்க இருக்கு. உங்களுடைய உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் விற்பதன் மூலமாகவோ அல்லது உங்களுக்கு வரவேண்டிய தொகை கைகளுக்கு வருவதன் மூலமாகவோ இந்த பழைய கடன்கள் அடைத்து நிம்மதி பெறுவது மட்டுமல்லாமல் எதிர்காலத்திற்கு தேவைப்படும் என்ற வகையில் நிலத்திலோ அல்லது தங்கத்திலோ முதலீடு செய்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. அதே போல் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் ரிஷபராசினியர்கள் அதற்கான முயற்சிகளை இந்த புத்தாண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் தாராளமாக மேற்கொள்ளலாம். ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையிருக்கு. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லதுங்க. நெருங்கிய உறவினர்களிடையே பரஸ்பர விரோத மனப்பான்மை உருவாகாமல் பார்த்து கொள்ளுங்க. கூடுமான வரைக்கும் அவர்கள் எது பேசினாலும் எது சொன்னாலும் நீங்கள் காதில் வாங்கி கொள்ள வேண்டாம். நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருந்தாலே பல பிரச்சனைகளுக்கு இந்த ஆண்டில் தீர்வு நிச்சயம் கிடைக்கும் என்பது கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் ரிஷபராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஜீவனஸ்தானத்தில் வக்ரகதியும் சனி பகவானும் பாவகிரகமான ராகுவும் சேர்ந்திருப்பது வேலை பார்க்கும் இடத்தில் ஏற்படும் பல பிரச்சனைகளை குறிக்குதுங்க. அதே போல மேலதிகாரிகளின் அளவுக்கு மீறிய கண்டிப்பும் சக ஊழியர்களின் மறைமுக பேச்சுக்களும் அன்றாட பொறுப்புகளையும் கடமைகளையும் மனதை ஒன்றி செலுத்த முடியாத அளவிற்கு அளவிற்கு ஒரு மன அமைதி பாதிக்கப்படுங்க. சில தருணங்கள்ல வேலையை விட்டுவிடலாமா என எண்ணம் தோன்றும் அளவிற்கு சூழ்நிலையில் வெறுப்பு உண்டாகி இருக்கும். ஆனால் இந்த புத் இந்த புத்தாண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் அவை அனைத்துமே நீங்கி உங்களுக்கு உங்களுடைய உத்தியோகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம், ஒரு மன ரீதியான நிம்மதி, இந்த உத்தியோகத்தை தக்க வைத்துக் கொள்ள நாம் என்ன செய்ய வேண்டும் என்பது மாதிரியான பல முயற்சிகளை மேற்கொண்டு அவற்றில் நீங்கள் வெற்றியும் காண இருக்கீங்க. காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. கூடுமான வரைக்கும் ரிஷபராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்கள் உணர்ச்சி வசப்படுவதை தவிர்ப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. சம பல சமயங்கள்ல சக ஊழியர்களினாலும் பிரச்சனைகள் ஏற்படுங்க. நீங்கள் செய்யாத தவறுக்கு உங்கள் மீது வீண் பழி உண்டாகி இருக்கும். ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டான இந்த புத்தாண்டில் எந்த ஒரு தவறுக்கும் நீங்கள் காரணம் இல்லை என்பதை அவர்களே உணர்ந்து அவர்கள் மனப்பூர்வமாக உங்களிடம் மன்னிப்பு கேட்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அதுவரை எந்த ஒரு அவசர முடிவுகளையும் நீங்கள் மேற்கொள்ள வேண்டாம். உங்களுடைய எதிர்கால நலன்களை பாதிக்கும் என கிரகநிலைகள் உங்களை எச்சரிக்கை செய்யும் பட்சத்தில் பொறுமையாக நிதானமாக இருப்பது நல்லது. தற்காலிக பணியாளர்கள் அவரவரது பணிகள்ல நிரந்தரம் செய்யப்படுவது ஒத்தி போடுவ ஒத்தி போடப்பட்டு வந்த நிலையில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. இத்தகைய தருணங்கள்ல தான் ஜோதிடம் என்னும் ஒப்பு உயர்வற்ற தெய்வீக கலை நமக்கு உதவுகிறது. இவ்வளவு நாட்களாக உங்களுடைய தொழில் ரீதியாக, அதாவது உங்களுடைய உத்தியோக ரீதியான உங்களுடைய முயற்சிகளுக்கு, போராட்டங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டினுடைய மே மாத இறுதிக்குள் நிச்சயம் உங்களுக்கு கிடைத்துவிடும் என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. அதே போல் ரிஷபராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய ஒரு வருடமாக தான் இருக்குதுங்க. குறிப்பா தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், ஏனென்றால் தற்போது விலைவாசி அதிகரித்து கொண்டிருப்பதால் எந்த பொருளுடைய விலையை ஏற்றுவது அல்லது எந்த பொருளினுடைய விலையை குறைப்பது என தெரியாமல் ஒரு சில மாதங்கள் தத்தளிக்க வேண்டியிருக்கும். அது மாதிரியான நேரங்கள்ல முன்கூட்டியே மார்க்கெட் நிலவரத்தை விசாரித்து விலையை நிர்ணயம் செய்து வைத்துக் கொள்வது நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல ரிஷபராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கும் அளவிற்கு வாய்ப்புகள் கிடைப்பது சற்று கடினம்தாங்க. இருந்தாலும் வருமானம் நீங்கள் எதிர்பார்ப்பை விட சற்று குறைவாகவே தான் இருக்கும் என்றாலும் கூட நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. அதே போல் அரசியல் துறையில் இருக்கும் ரிஷபராசனையர்களுக்கு இந்த புத்தாண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டம் முழுவதும் ஓரளவு உங்களுக்கு சாதகமாக வலம் வருதுங்க. அரசியல் துறையுடன் தொடர்பு கொண்டுள்ள மற்ற கிரகங்கள் அனுகூலமாக இல்லை. கட்சியில் மறைமுக அதிருப்தியும் எதிர்ப்பும் உருவாகி கொண்டிருக்கிறது என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் சற்று கவனமாகவும் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருப்பது மிக மிக அவசியங்க. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வி முன்னேற்றம் ஒரே சீராக இருக்கும். சக மாணவ மாணவியருடன் நெருங்கி பழகாமல் இருப்பது மிகவும் அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. ரிஷபராசனையர்களுக்கு இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இந்த ஆண்டில் திருக்கொள்ளிக்காடு, திருநள்ளாறு, திருநாகேஸ்வரம் திருக்கோவில் தரிசனம் உங்களுக்கு உதவிகரமாக இருக்குங்க. குறிப்பா வீட்டினுடைய பூஜை அறையில் ஒரு மண் அகல் விளக்கு நெய் தீபம் ஏற்றி வைத்து குலதெய்வத்தையோ அல்லது இஷ்ட தெய்வத்தையோ நினைத்து தினமும் வேண்டிக் கொள்ளுங்கள். நிச்சயம் நல்லது நடக்கும்.